கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து ஆண்டவரை துதித்து ஒரு பாடலை பாடி தேவனை உயர்த்துவோம். உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன், உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன், சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். ஆகா ஆனந்தமானந்தமே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். ஆகா ஆனந்தமானந்தமே. நீரந்தன் அடைக்கலமே, நீரே எந்தன் கோட்டையுமே. நீரந்தன் அடைக்கலமே, நீரே எந்தன் கோட்டையுமே. நீரே என் தேவன் அன்பியே, நீரே என் தேவன் அஞ்சிடே. உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன், உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன், சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். ஆகா ஆனந்தமானந்தமே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். ஆகா ஆனந்தமானந்தமே. வழிகளில் என்னை காக்க உந்தன் தூதனை அனுப்பிடுவார். வழிகளில் என்னை காக்க உந்தன் தூதனை அனுப்பிடுவார். கண்மணி போல காக்கின்றீ, கண்மணி போல காக்கின்றீ. உன்னதமானவரின் உயர் மறைவில் இருக்கிறவன், உன்னதமானவரின் உயர் மறைவிலிருக்கிறவன் சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். ஆக ஆனந்தமானந்தமே. சர்வ வல்லவரின் நிழலில் தங்குவான். ஆக ஆனந்தமானந்தமே. தேவனே, உமக்கு நன்றி. இந்த நாளை கொடுத்ததற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ஆறுதலையும் சமாதானத்தையும் எங்களுக்கு கட்டளையிடும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே தியானிப்பதற்காக சங்கீதங்களின் புஸ்தகம் இருபதாம் சங்கீதம் நாலாவது வசனத்தை படிக்கிறேன். அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. பாருங்கள், நம்முடைய மனதில் இருக்கிற விருப்பங்களை தேவன் நிறைவேற்றி ஆலோசனைகளை எல்லாம், மன விருப்பத்தை எல்லாம் தந்தருளி நம்முடைய ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவார் என்று இந்த வேத வசனம் சொல்லுகிறது. நம்முடைய மனதில் நிறைய விருப்பங்கள் இருக்குது. நிறைவேறாத விருப்பங்கள், ஆசைகள் எல்லாம் ஏராளம் உண்டு. இந்த வசனத்தை நம்ம படிக்கும்போது எல்லா விருப்பத்தையும் ஆண்டவர் நிறைவேற்றுவாரா அப்படி பார்த்தா எல்லா விருப்பத்தையும் ஆண்டவர் நிறைவே நிறைவேற்ற மாட்டார். நியாயமான விருப்பத்தை நிறைவேற்றுவார். நீங்கள் நீதிமொழிகளின் புஸ்தகம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்தில் படிச்சீங்கன்னா, நீதிமான்களுடைய ஆசை நன்மையே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ நல்ல ஆசைகளை, நியாயமான விருப்பங்களை நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தந்தருளி ஆமே ஆலோசனையை அவர் நிறைவேற்றுவார். உங்களுக்கு நியாயமான விருப்பங்கள் இருக்கிறதா? அந்த விருப்பங்களை நீங்கள் ஆண்டவர்கிட்ட சொன்னீங்கன்னா அதை அவர் தந்தருளுவேன் என்று வேதம் சொல்லுகிறார். எப்படி தந்தருளுவார்? நம்ம ஆண்டவர்கிட்ட கேட்கணும். நம்முடைய நியாயமான விருப்பங்களை ஆண்டவர்கிட்ட கேட்கணும். சங்கீதம் இருபத்தி ஒன்று ரெண்டில் படிச்சீங்கன்னா, அவருடைய மன விருப்பத்தின்படி நீர் அவருக்கு தந்தருளி அவருடைய உதடுகளின் விண்ணப்பத்தை தள்ளாதிருக்கிறீர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உங்கள் விரு இருதயத்தில் நியாயமான விருப்பங்கள் இருக்கிறதா? ஆசைகள் இருக்கிறதா? அதை மனதில் வைத்து கொண்டே இருக்க வேண்டாம். ஆண்டவருக்கு இருதயம் தெரியும். ஆனாலும் நம்ம ஆண்டவர்கிட்ட போய், ஆண்டவரே என்னுடைய இந்த நியாயமான விருப்பத்தை நிறைவேற்றுங்க, என்னுடைய பிள்ளைக்கான இந்த காரியத்தை நிறைவேற்றுங்க, என்னுடைய வேலைக்கான காரியத்தை நிறைவேற்றுங்க, இப்படி ஆண்டவரிடத்துல நம்முடைய விருப்பத்தை சொல்லும்போது ஆண்டவர் நிச்சயமாக அதை நிறைவேற்றுவார். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பத்தொன்பதை படிச்சீங்கன்னா, அவர் தமக்கு பயந்தவர்களுடைய விருப்பத்தின்படி செய்து அவர்கள் கூப்பிடுதலை கேட்டு அவர்களை ரட்சிக்கிறார். அப்போ ஒரு மனுஷனுடைய விருப்பம் நிறைவேறணும்னா அவன் தேவனுக்கு பயந்தவனாக இருந்தால் அந்த பயந்த மனுஷனுடைய விருப்பத்தை ஆண்டவர் நிச்சயமாக நிறைவேற்றி ஆசிர்வதிப்பேன் என்று சொல்கிறார். எனவே இன்றைக்கு உங்களுடைய விருப்பம் நிறைவேறாமல் நிறைய காரியங்கள் இருக்கிறதா? அதில் நீங்கள் வருத்தத்தோடு இருக்கீங்களா? என் ஆசைகளெல்லாம் இன்னும் நிறைவேறலையே, என் விருப்பங்களெல்லாம் நிறைவேறலையே என்று இருக்கிறீங்களா? நீங்கள் கர்த்தருக்கு பயந்து நியாயமாக தேவனிடத்தில் கேட்கக்கூடிய விண்ணப்பங்களுக்கு ஆண்டவர் நிச்சயமாய் பதில் தந்து உங்களுடைய மன விருப்பத்தின்படி அவர் உங்களுக்கு தந்தருளி உங்கள் ஆலோசனைகளை ஆண்டவர் நிறைவேற்றுவேன் என்று வாக்கு பண்ணுறார். அதனால் இந்த நாட்களில் நீங்கள் ஆண்டவரிடத்தில் போய், ஏசப்பா என்னுடைய விருப்பத்தை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி கேளுங்க. கட்டாயம் ஆண்டவர் சீக்கிரத்தில் உங்கள் விருப்பங்களை மகிழ்ச்சியாக நிறைவேற்றுவார். நல்ல பிதாவே, உடைய பிள்ளைகளுடைய மன விருப்பங்களை என் ஆண்டவர் நிறைவேற்றி நீங்கள் அவங்களை ஆசீர்வதிக்க போகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.